நம்மை அழிக்கும் சுபாவங்கள். தாழ்வு மனப்பான்மை. இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து மானிடருக்கும் அழகு உண்டு. பிறர் சொல்லுவதை நம்பாமல் நம் அழகை நமக்கு ரசிக்கத் தெரிய வேண்டும். அழகு என்றால் முக அழகு மட்டுமல்ல, நடை, உடை, பாவனை,சுபாவம் எல்லாம் சேர்த்து தான் ஒரு மனிதனுக்கு அழகு கொடுப்பது. ஒரு மனிதன் இவ்வளவு உயரமாக இருந்தால்தான் அழகு, இவ்வளவு தடிமனாக இருந்தால்தான் அழகு என்று ஒன்றும் இல்லை. அவரவர் பாரம்பரியத்தில் உருவாகும் முத்து தான் ஒவ்வொரு மனிதனும். இதில் நெட்டை, குட்டை, சிகப்பு, கருப்பு, மெலிந்தவன், குண்டு இப்படி உடல் வடிவத்தை வைத்து தாழ்வு மனப்பான்மை வரலாம். மனதின் ஆழத்தில் ஏற்படும் வேதனை மிக்க உணர்வுதான் தாழ்வு மனப்பான்மை. மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து தனக்குத்தானே ஒரு முடிவுக்கு வருவது. ஒருவருக்கு நிறைவாக இருப்பது மற்றவருக்கு குறைவாக இருக்கும். ஆக குறைவு நிறைவு எல்லாருக்கும் உண்டு. குறைகளை நினைத்து இப்படி இருக்கிறோமே என்று வேதனைப்படுவது, நிறைவை நினைத்து சந்தோஷப்படுவது கிடையாது. மேலும் குறைவு என்று ஒன்று கிடையாது. குறைவு என்று நினைத்து பார்த்தால் அது குறைவாகத்தான் தெரியும். நிறைவு என்று நினைத்து பார்த்தால் அது நிறைவாகத்தான் தெரியும். அது பார்க்கும் கோணத்தை பொறுத்தது. மேலும் படிப்பில, அறிவில், உத்தியோகத்தில எனக்கு மட்டும் இந்த வியாதி இருக்கிறது, இப்படி ஏதோதோ காரியங்களில் தாழ்வு மனப்பான்மை உள்ளது. திறமை எல்லோருக்கும் உள்ளது, வியாதி எல்லோருக்கும் வருகிறது, படித்தால் படிப்பு எல்லோருக்கும் வரும். தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வர நேர்மறை யோசனை ஏற்பட வேண்டும். தன்னைத்தானே எல்லாவற்றிலும் மேலாக நினைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தாழ்வு மனப்பான்மை மன அழுத்தம், விரக்தி, பயம், பொறாமை, தன்னம்பிக்கை இழப்பு, பணச்சம்பாத்திய குறைவு, வியாதி போன்றவற்றை உருவாக்கும். சமூகத்தில் பலர் முன்னால் நிற்க வெட்கப்படுவார்கள். சற்று பருமனான பெண்கள் நடந்து போகும்போது பூமியே அதிர்கிறது என்று யாராவது கிண்டல் செய்தால் அவர்களுக்கு முன்னால் போய் நின்று கொண்டு நன்றாக குதித்து பூமியை அதிர வைக்க என்னால் முடியும், உன்னால் முடியாதே பஞ்ச பரதேசி என்று கூறுவதற்குள்ள தைரியத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும். யார் எதை வைத்து கேலி செய்கிறார்களோ அதே தனக்குள்ள பிளஸ் பாயிண்ட் என்று எதிர்மறை கேலியை நேர்மறை கேலியாக மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். சமூகத்தில் 10 பேர் இருந்தால் 6 பேர் வாழ்த்துவார்கள், 4 பேர் வீழ்த்துவார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்த்துபவரை வாழ்த்திவிட்டு வீழ்த்துபவரை நம்மையும் நினைத்து விமர்சனம் செய்கிறார்களே என்று பெருமிதப்பட கற்றுக்கொள்ள வேண்டும். தாழ்வு மனப்பான்மையை போக்க வழிகள். 1. ஒவ்வொரு மனிதனுக்கும் கவர்ச்சி உள்ளதும் கவர்ச்சி இல்லாததும் சமமாக இருக்கும். 2. கவர்ச்சி இல்லாததை பார்த்து கேலி செய்வார்கள். 3. கவர்ச்சி இல்லாததை பார்த்து கேலி செய்வதால் கவர்ச்சி உள்ளது மாய்ந்து போகாது. 4. எல்லா மனிதனுக்கும் நிறைவு குறைவு சமமாக இருக்கும். 5. அப்படி பார்த்தால் குறைவு உள்ள மனிதன்தான் மற்றவர்களுடைய குறையை பார்த்து கேலி செய்வான். 6. மற்றவர்களுடைய பேச்சின் காரணமாக தனக்குத்தானே தாழ்வு மனப்பான்மை கொள்ள வேண்டியது இல்லையே. 7. நமது நிறைவுகளையும் கவர்ச்சி உள்ளவைகளையும் திறமைகளையும் நினைத்து பாருங்கள். சந்தோஷமாக இருக்கிறது அல்லவா?
8. பின் ஏன் குறைகளை பற்றி நினைக்கிறீர்கள்? குறைகளை குறையாக நினைக்காமல் அதனை நிவர்த்தி செய்ய முயற்சி எடுக்கலாமே. 9. எல்லாவற்றையும் நேர்மறை யோசனையில் எடுத்தால் தாழ்வு மனப்பான்மை அடியோடு நம்மை விட்டு அகலும்.